ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கேரளாலேருந்து சீஃப் செக்ரட்டரியாக இருக்கிறவங்க Sarada Muraleedharan, அவங்க எஃபியில், அதாவது ஃபேஸ்புக்கில் போட்ட ஒரு போஸ்ட்டு மிகப்பெரிய அளவு சர்ச்சையையும் அது குறித்து பெரிய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. என்னென்னா, நிறம் குறித்த அவங்களுடைய பதிவு. அவங்க வந்து கருப்பாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சீஃப் செக்ரட்டரியாக இருக்காங்க. அவங்க வந்து 1990 IAS batch. அவங்க Chief Secretary ஆகிறதுக்கு முன்னால் இருந்த Chief Secretary யாருன்னா அவங்களுடைய ஹஸ்பண்டு தான், அவருடைய கணவர் தான் வி வேணு அப்படிங்கிறவர். அவர் நல்லா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கக்கூடியவர், வெள்ளையாக இருக்கிறவர். இவங்க கருப்பாக இருக்கிறவங்க. அவங்கள அவங்க ஆஃபீஸில் வந்து சந்தித்த ஒரு அவர் யார் அப்படிங்கிற அவங்க பேரை சொல்ல, அதில் தான் அவங்களுடைய ஒரு பெருந்தன்மை இருக்கிறது. ஏன்னா அவங்க யார் அப்படின்னு அவங்க குறிப்பிடவே இல்லை. ஆனால் அவங்க சொல்லும் பொழுது வேணு அவர் வந்து இருக்கிறப்ப இருந்தது நல்லா, அவர் வெள்ளையாக ஃபேராக இருப்பார், ஆனால் இப்போ நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க வந்து மனசை வேணுமே நோகடிக்கணும்னு சொல்லலை. ஆனால் இது போன்ற எண்ணப்பாடு அவங்களுக்கு இருந்திருக்கு. இது எப்படிப்பட்ட வலியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்தில் கலெக்டராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Indian Institute of Fashion Technology அதோடைய டைரக்டராக டெல்லியில் இருந்திருக்காங்க. இது போன்ற பல சாதனைகளை செய்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் 2006 குடும்பஸ்ரீ அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, குடும்பத்தின், அதாவது பெண்கள் வந்து சுய முன்னேற்றம் அடையணும், எம்பவர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேரளா அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அதை மிகப்பெரிய அளவிலே வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்த்ததில் மிகப்பெரிய பங்கு Sarada Muraleedharan அவர்களுக்கு இருக்கிறது. இது போன்ற பல சாதனைகள்லாம் நான் செஞ்சிருந்தா கூட என்னுடைய வெற்றியை என்னுடைய நிறத்தை வைத்தே தான் மதிப்பீடு செய்யப்படுகிறது. இது எத்தனை காலத்திற்கு தொடரப்போகிறது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அந்த நிறம் குறித்து பல கருத்துக்கள் இருக்குது. ஒன்றும் பண்ணால் நிறவெறி மூலமாக தான் பல புரட்சியே அமெரிக்கா போன்ற நாடுகளில் நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். நம்முடைய இந்திய நாட்டிலேயே கூட அந்த நிறம் குறித்த ஒரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் நீங்கள் வெள்ளையாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒரு கலர் வச்சுருக்கிறாங்க. இப்போ யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒயிட்டிஷ் பீப்புளோட இங்கே வந்து சுண்டுனா ரத்தம் வர அளவுக்கு இருந்தால் கூட அவங்கள வந்து ஒயிட்டிஷ் பீப்புளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு மதிப்பீடு இருக்கிறது, வெள்ளை தான் அழகு.
ஃபேர் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது வெள்ளையாக இருக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதிவையும் Sarada Muraleedharan அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கருப்புக்குன்னு ஒரு அழகு இருக்குது, அது ஒரு கோர்ஜியஸாக இருக்கும், அது ஒரு பியூட்டி இருக்குது அதில். இதை ஏன் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்? ஏன் வந்து கருப்பு வந்து அசிங்கமானது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருடைய எண்ணத்தில் ஏன் வருது அப்படின்னு. எனக்கு இந்த வருத்தம் வந்து என்னுடைய 4 வயசுலேருந்தே தொடருது. காரணம், நான் அப்போ கூட தவழ்ந்து இருக்கும் பொழுது அந்த காலத்திலே கூட எங்கள் அம்மாட்ட நான் சொல்லியிருக்கேன், அம்மா நான் திரும்ப உன் கர்ப்பப்பைக்குள்ளார் வந்து என்னை வெள்ளையாக வேணால் பெற்று போட்டுறேன் அப்படின்னு கூட கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த அளவிற்கு அந்த நேரத்தில் என்னை பற்றி பல கமெண்ட்டுகள் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இது குறித்த மிகப்பெரிய சர்ச்சை. அவங்க வந்து Facebook post போட்டவுடனே அவருக்கு ஆதரவாகவும், உங்களை இப்படி கமெண்ட் அடித்தது யார், அவர் பேரை சொல்லுங்க, name them and shame them அப்படிங்கிறது மாதிரிலாம் கமெண்ட் போட்டோடனே ஒரு கட்டத்தில் அப்புறம் இந்த விவாதம் வேறு மாதிரியாக ஆகிவிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃபேஸ்புக் போஸ்டே ரிமூவ் பண்ணுறாங்க. பிறகு இது வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு விவாதத்தை தான் ஏற்படுத்த போகும். இது பலருக்கும் இந்த எண்ணம் இருக்கிறது, நிறத்தின் குறித்த, இந்த கருப்பு நிறத்தின் குறித்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. இன்னும் சொல்லணும்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கூட இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால நீ எதுக்குமா இதை வந்து போஸ்டை ரிமூவ் பண்ண, நீங்கள் திரும்ப ரீபோஸ்ட் பண்ணுங்கன்னு அவருடைய மகன்கள் சொன்ன பிறகு மீண்டும் அதை ரீபோஸ்ட் பண்ணி ஹெல்த்தியான டிபேட் நடக்கட்டும். ஏன்னா இந்த கருத்தின் மூலமாக, தன்னுடைய பதிவின் மூலமாக மீண்டும் இது சம்பந்தமாக ஒரு இந்த சமூகத்தில் ஒரு விவாதம் வரட்டும். இன்னும் kerala குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்க, கேரளாவில் இந்த எண்ணப்பாடு அதிகமாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது தான் வந்து அழகு அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறது. அவருடைய வெற்றிங்கிறது இதே அடிப்படையிலே மதிப்பீடு செய்யப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறாங்க. இந்த அரசியலிலே கூட இந்த கருப்புங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பல கமெண்ட்டுகள்லாம் பல நேரங்களில் வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பாருங்கள், தமிழகத்திலேயே மிக அப்பழுக்கற்ற ஆட்சியை செய்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம காமராஜரை சொல்லுவோம். ஆனால் இந்த காமராஜரை வந்து அவர் ஊழல் செய்து விட்டார், மற்ற மற்ற அவர் நிர்வாகத் திறமை இல்லை, இப்படியெல்லாம் கமெண்ட் அடிக்கிறதை விட அவர் எருமை தோழன் அப்படின்னு சொன்னது, அண்டங்காக்கை அப்படின்னு சொன்னது, அவர் எந்த தலைவர் எப்படி கமெண்ட் அடித்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காரணம், இந்த கலர் மூலமாக ஒருத்தவங்களை வந்து மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுது. கேரக்டர் அசாசினேஷனுங்கிறது அடுத்தது. இந்த நிறத்தின் மூலமாக தன்னுடைய வன்மத்தை காட்டக்கூடிய இதில் அரசியல்லையும் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்பொழுது நம்மளுடைய நாட்டுடைய பிரசிடெண்ட்டாக திரௌபதி முர்மு இருக்காங்க. அவங்க கருப்பு தான் இருந்தாலும் அவங்க எவ்வளவு ப்ரெசன்டபுளாக இருக்கிறாங்க பார்ப்பதற்கு, எவ்வளவு மதிக்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் அந்த பதவியிலே எந்த அளவுக்கு உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள் அப்படியெல்லாம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்களுடைய கலரு என்ன, அவங்க செய்த சாதனை தானே முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு இடங்கள்லையும் இன்னும் சொல்லப்போனால் அந்த ரியாலிட்டி ஷோவில், அதாவது இந்திய மார்க்கெட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொடர்ச்சியாக இந்த உலக அழகிகள் நிகழ்ச்சி நடக்கும், மிஸ் யூனிவர்ஸு, மிஸ் வேர்ல்டு அப்படின்னு. இது ஆரம்பத்தில் 2-3 இந்தியர்களையே தேர்ந்தெடுத்தாங்க. இதற்கு பின்னால் கூட அதற்கு பின்னால் ஒரு வர்த்தகம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை கூட பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் என்னென்னா, வெள்ளையாக இருக்கிறது தான் அழகு அப்படின்னா அந்த வெள்ளையாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணும், அந்த ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறதுலேருந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணுவதற்கு ஒரு உளவியல் தாக்குதலையே ஏற்படுத்தினாங்க. அதனால் கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஐயோ நம்ம கருப்பாக இருக்கிறோமா இது வந்து அப்படிங்கிற ஒரு மன ரீதியான ஒரு தாழ்வு எண்ணத்தையே ஏற்படுத்தியிருக்கு. ஷோபா டே அப்படிங்கிறவங்க தொடர்ந்து கட்டுரை எழுதக்கூடியவங்க கடைசியில் பல விஷயங்களை சொல்லு, இது வேலை செய்கிற இடம், பொலிட்டிக்கல் ஸ்பேஸு. ஷோபா டே அவர்கள் சொல்லும் பொழுது இப்போ நிறக்குருடு குறித்து சொல்கிறாங்க. நமக்கு கலர் பிளைண்ட்னஸ்ங்கிறது நம்ம வேற, ஆனால் இவங்க இந்த விஷயத்தில் இந்த கம்ப்ளெக்ஷன் விஷயத்தில் சொல்லும் பொழுது அடுத்த ஜென்ரேஷனாவது இந்த நிறக்குருடு இல்லாமல் பிறக்குமா அப்படிங்கிற ஒரு முடிவோடு அந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க. இந்த Sarada Muraleedharan அவர்கள் தொடங்கி வச்ச இந்த டிபேட் உண்மையிலே இது வந்து அவசியமான ஒன்று தான் கேட்குறோம். ஏன்னா நமக்கே பல ரியாலிட்டி ஷோஸ்லேருந்து பல விஷயங்களை பார்க்குறோம். இந்த ஃபேர்னஸ் குறித்த ஒரு புதிய ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு இன்னும் சொல்லப்போனால் அது சம்பந்தமாக ஒரு அழுத்தத்தையே குறிப்பாக பெண் குழந்தைகள் மீது வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது ஒரு நல்ல விவாதம். இந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறது அழகு தான் அப்படின்னு, அதனால தான் நம்ம சினிமாலே கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு கூட நம்ம சினிமாலே, நம்ம தமிழ் சினிமாலே இந்த பாட்டு வந்திருக்கிறத பார்க்குறோம். கடவுளர்களே கருப்பு நிறமாக இருக்கிறார்கள் என்று உருவப்படுத்தியெல்லாம் பாடல்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றின ஒரு தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிக அழகாக அவங்களுடைய Facebook post மூலம் சொல்லியிருக்காங்க. இது குறித்த ஒரு விவாதம் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கும் தோன்றுகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.